வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு புதிய கட்சியினை துவங்கி தற்பொழுது நடத்தி வருகிறார். இந்த கட்சியானது தற்பொழுது தேர்தல் ஆணையத்தில் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கட்சியின் முதல் கூட்டமானது பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் நடைபெற்று வந்து முடிந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் சமூக வலைதளங்கள் மற்றும் தொலைக்காட்சி வாயிலாக நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் பொதுக்கூட்டமானது மதுரையில் நடைபெறும் என சில தொலைக்காட்சிகளில் செய்தியானது வெளியிடப்பட்டு வந்தது. குறிப்பாக ஏப்ரலில் நடிகர் விஜய் அவர்களின் கட்சியின் முதல் பொதுக்கூட்டம் நடைபெற திட்டமிட்டிருப்பதாகவும் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகியான புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ட்விட்டர் தளத்தில் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தினை அளித்து பதிவை இட்டிருக்கிறார். வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் கட்சி சார்பாக மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதனையும் பிப்ரவரி 2ஆம் தேதி வெளியிட்ட தனது முதல் அறிக்கையிலேயே தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதாவது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்புதான் அந்த விஜய் மக்கள் இயக்கத்தின் முதல் கூட்டமானது நடைபெறும் என்பதனை தெளிவாக ட்விட்டர் தளத்தில் பதிவாக இட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் அந்த அதிகாரப்பூர்வ செயலி வாயிலாக மட்டுமே உறுப்பினர்கள் சேர்க்கை என்பது நடைபெறும், உறுப்பினர் சேர்க்கைக்கான சிறப்பு முகாம்கள் நடைபெறும் என்றும் கடந்த 19ஆம் தேதி வெளியிட்ட அந்த அறிக்கையில் தெளிவாக கூறியிருக்கிறோம் என்றும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். குறிப்பாக கட்சியின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதளங்களில் வெளியிடப்படும் அறிவிப்புகள் தவிர்த்து யூகத்தின் அடிப்படையில் அல்லது விஷமத்தனமாக பரப்பப்படும் செய்திகளை தமிழக வெற்றி கழக தோழர்கள் மற்றும் பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று தெளிவாக அந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 2ஆம் வாரத்தில் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏப்ரலில் விஜய் தனது பொதுக்கூட்டத்தினை நடத்த திட்டமிடவில்லை. குறிப்பாக வரக்கூடிய ஜூன் அல்லது ஜூலை மாதத்தில் அவர் தனது முதல் பொதுக்கூட்டத்தினை துவங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்புதான் கட்சியின் புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு கட்சி பணிகளானது துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட இடங்களில் பொதுக்கூட்டம் நடத்தலாம் என்று வரக்கூடிய அந்த அறிவிப்புகள் எதுவும் தற்சமயம் உண்மை தகவல் இல்லை என்றும் அந்த அறிக்கையின் வாயிலாக தெளிவுபடுத்தி இருக்கின்றனர். மற்ற தகவல்கள் எதையும் நம்ப வேண்டாம், கட்சி சார்பாக விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும் தெளிவாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தில் 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். இதற்கான அறிவிப்பு விரைவில் துவங்கும் எனவும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். புதிய செயலியை நடிகர் விஜய் அவர்கள் துவங்கி வைத்த பின்பு கட்சிக்கான அந்த உறுப்பினர் சேர்க்கை என்பது விரைவில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.